ஓம் சரவண பவ. நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் கடவுள் மேல பாரத்த போட்டு நம்பிக்கையோட இருங்க, எல்லாம் நல்லதா நடக்கும். முருகருக்கு சஷ்டி விரதம், அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். குழந்தை பாக்கியம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழிக்கு ஏற்ப சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. திருமணத் தடை நீங்கும். திருமணம் தடைபட்டுக் கொண்டிருப்பவர்கள் சஷ்டி விரதம் கடைபிடிப்பதன் மூலம் தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். செல்வ வளம் பெருகும். சஷ்டி விரதம் இருந்தால் வறுமை நீங்கி வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும். கஷ்டங்கள் தீரும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் விலகும். வெற்றிகளும் வளர்ச்சியும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் உண்டாகும். மேலும் ஆன்மீக வளர்ச்சியும் அதிகரிக்கும். கடன் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் உள்ள துன்பங்கள், வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லைகள் நீங்கும். தைரியம் அதிகரிக்கும். சஷ்டி விரதம் எதிரிகளை வெல்லும் தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்கும். சஷ்டி விரதம் குறித்த கூடுதல் தகவல்கள். வகைகள். ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருப்பது சிறப்பு. குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விரதம் மிகவும் விசேஷமானது. யார் இருக்கலாம்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மட்டுமின்றி அனைவரும் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற சஷ்டி விரதம் இருக்கலாம். கடைபிடிக்கும் முறை. சஷ்டி திதியன்று காலையில் நீராடி முருகப்பெருமானை வழிபட்டு மந்திரங்களை உச்சரித்து விரதம் மேற்கொள்ளலாம். பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் அல்லது முழுமையாக உண்ணா நோன்பு இருந்தும் விரதம் இருக்கலாம். ஆறுமுகப் பெருமானின் அருள். ஆறு எழுத்து மந்திரமான சா ரா வா நா பாவா என்ற மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்தும் வெவ்வேறு பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு மிகவும் பிடித்த கடவுள் முருகர் என்றால் கமெண்டில் ஓம் சரவணபவ என்று பதிவிடவும். மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஓம் சரவணபவ. நன்றி.